வரதராஜபுரம் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் 5 வீடுகளின் பூட்டை உடைத்து 60 சவரன் தங்க நகை 3 லட்சம் ரொக்க பணத்தை கொள்ளையடித்த பிரபல கொள்ளையன் கைது. சென்னை தாம்பரம் அடுத்த வரதராஜபுரம் பகுதியில் விஷ்ணு என்கின்ற அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் 17 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். கனமழை காரணமாக முடிச்சூரை மழைநீரால் மூழ்கி போனதால் அடுக்குமாடி குடியிருப்புகளில் உள்ள அனைவரும் வீட்டை பூட்டிக் கொண்டு உயிரை கையில் பிடித்துக் கொண்டு உயிர் தப்பினால் போதும் என அவர்களது உறவினர்கள் வீட்டிற்கும் மற்றும் நண்பர்கள் வீட்டிற்கும் சென்று விட்டனர். மழைநீர் படிப்படியாக குறைந்து இயல்பு நிலைக்கு திரும்பிய பின்னர் குடியிருப்பு வாசிகள் வீட்டிற்கு வந்து பார்த்தபொழுது அடுத்தடுத்து 6 வீடும் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். வீட்டுக்குள் சென்று பார்த்தபோது பீரோவில் வைத்திருந்த நகை பணம் எல்லாம் மாயமானதை கண்டதும் பதறிப்போன அனைவரும் இந்த சம்பவம் குறித்து சோமங்கலம் காவல் நிலையத்தில் தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவலின் அடிப்படையில் விரைந்து வந்த குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை செய்ததில் சரத்குமார் என்பவர் வீட்டில் 17 சவரம் தங்க நகைகள், 2 லட்சம் பணம், மேலும் கண்ணன் என்பவர் வீட்டில் 15 சவரம் தங்க நகைகளும், விஜயலட்சுமி என்பவர் வீட்டில் 7 சவரம் தங்க நகைகளும் மற்றும் 1 லட்சம் பணமும், கார்த்திக் என்பவர் வீட்டில் 7 சவரன் தங்க நகைகளும், அருண் என்பவர் வீட்டில் 15 சவரன் தங்க நகைகளும் என 60 சவரன் தங்க நகைகள் மற்றும் 3 லட்சம் ரூபாய் ரொக்க பணம் திருடு போனது தெரியவந்தது. இவர்கள் எல்லாம் சிறுக சிறுக சேர்த்து வைத்து வாங்கிய நகைகள் எல்லாம் காணாமல் போனதைக் கண்டு கதறி அழுதனர். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்த சோமங்கலம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். முடிச்சூர் பகுதி முழுவதும் மழைநீர் சூழ்ந்ததால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் அப்பகுதியில் இருந்து சிசிடிவி கேமராக்கள் எதுவும் செயல்படவில்லை. இதனால் குற்றவாளியை கண்டுபிடிப்பதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டிருந்தது. ஏற்கனவே அதே பகுதியில் 3 மாதத்திற்கு முன்பு 50 சவரன் தங்க நகைகள் காணாமல் போன நிலையில் இதுவரையில் சிசிடிவி கேமரா ஆதாரங்கள் இருந்தும் குற்றவாளியை போலீசார் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆதாரங்கள் இருந்தபோதே போலீசாரால் குற்றவாளியை கண்டுபிடிக்காத போது எந்த ஒரு தடையும் இன்றி குற்றவாளி சிக்குவாரா என்ற கேள்விக்குறியாகத்தான் இருந்தது. மழை வெள்ளத்தால் பல இன்னல்களை சந்தித்து வந்த பொதுமக்கள் முடிச்சூர் பகுதியில் அடுத்தடுத்து 6 வீடுகளின் வீட்டை பூட்டை உடைத்து கொள்ளை சம்பவம் நடந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் கொள்ளையடிக்கப்பட்ட வீடுகளில் சேகரிக்கப்பட்ட கைரேகை பதிவுகள் மற்றும் குற்ற சரித்திர பதிவேடு குற்றவாளிகளின் கைரேகைகள் ஒப்பீடு செய்யப்பட்டது. அதன் பேரில் சோமங்கலம் காவல் ஆய்வாளர் ராஜ்குமார் தலைமையிலான தனிப்படை போலீசார் குற்றவாளிகளை தேடி வந்த நிலையில் ஏற்கனவே பல்வேறு கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த சரித்திர பதிவேடு குற்றவாளியான சென்னை வில்லிவாக்கத்தை சேர்ந்த சூர்யா என்கின்ற கிளி பின் கைரேகை ஒத்து போனதை தொடர்ந்து சென்னையில் முகாமிட்ட தனிப்படை போலீசார் சென்னை புறநகர் பகுதியில் தங்கியிருந்த சூர்யாவை கையும் களவுமாக பிடித்து சோமங்கலம் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தினர்.
யார் இந்த கிளி சூர்யா? 3 வருடங்களுக்கு முன்பு திருமண நிகழ்ச்சிகளை குறிவைத்து மணப்பெண் நகைகளை கொள்ளையடிப்பதில் கில்லாடியாக வந்த பிரபல கொள்ளையன் கிளி சூர்யா தற்போது ஒருபடி முன்னேறி தனி ஒருவனாய் ஆளில்லாத வீடுகளை நோட்டமிட்டு கொள்ளையடிக்கப்பட்டதில் கை தேர்ந்தவனாய் வலம் வருகிறான். இவன் மீது தாம்பரம், மடிப்பாக்கம், மாங்காடு, SRMC, Ambattur, Villivakkam காவல் நிலையங்களில் 30க்கும் மேற்பட்ட வழிபறி மற்றும் திருட்டு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இவனுக்கு அப்பா அம்மா கிடையாது. ஒரே ஒரு அண்ணன் மட்டும் உள்ளார். இவன் தனி ஒருவனாக வழிபறி மற்றும் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டவுடன் கிளியை போல் பறந்து சென்று எங்காவது பதுங்கி விடுவான். இதனால் தான் இவனுக்கு கிளி சூர்யா என்ற பெயர் வந்தது. தற்போது கூட இந்த கொள்ளை சம்பவத்தில் கொள்ளை நடந்த இடத்தில் உள்ள கைரேகை கிளி சூர்யாவின் கைரேகை என கண்டுபிடித்து போலீசார் கிளி சூர்யாவை பிடிக்க முடியாமல் திணறி வந்த நிலையில் கிளி சூர்யா சிறையில் இருந்தபொழுது மற்றொரு கொள்ளையனான சொட்டை சூர்யாவுடன் இருந்தான் என்ற தகவல் தெரிந்த சொட்டை சூர்யாவை பிடித்து விசாரித்து சொட்டை சூர்யாவின் செல்போன் சிக்னல்களை பயன்படுத்தி போலீசார் கிளி சொல்வதை பிடித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. போலீசார் விசாரணையில் 5 வீடுகளில் கொள்ளையடித்ததுதான் என ஒப்புக்கொண்ட சூர்யா திருடிய நகைகளில் 15 சவரன் தங்க நகைகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். அதனைத் தொடர்ந்து சூர்யா மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் மத்திய சிறையில் அடைத்தனர்.